வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலையை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே உங்களுக்கு கடினமான காலமாவே இருந்திருக்கும். பல சோதனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. நீங்க நல்லதே செஞ்சா கூட உங்க மேல வீணான பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துல அடிக்கடி ஆரோக்கியத்துல ஏற்படுறதா இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலையில அடுத்தடுத்த சிரமங்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் அதை காட்டிலும் செலவுங்கிறது வரிசையா வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. பையில பணங்கிறது இருந்திருக்காது. கையில வந்த பணம் பையில போறதுக்கு முன்னாடி காணாம போன கதை தான் உங்க கதை. தொடர்ந்துமே உங்களுக்கு இந்த ஆவணி மாத காலகட்டங்கள்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஜென்ம சனியை கடந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலங்கிறது ஆவணி மாசம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தாவே இந்த ஆவணி மாசம் சிறப்பு தான். பொதுவாகவே உங்க ராசி அதிபதி சனி பகவான் நீதி, நியாயம், தர்மம், பொய் சொல்லாம இருக்கிறது, கடின உழைப்பு, இது எல்லாமே குறிக்கக்கூடிய கிரகம். இதை நீங்க சரியா செஞ்சுட்டீங்கனாவே எந்த காலமா இருந்தாலும் கும்பராசி அன்பர்களுக்கு பாதிப்பில்லை. எந்த மாதிரியான பலனை இந்த ஆவணி மாத காலத்துல நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்களுடைய சிறப்பான பண்புகளை நாம பார்த்துடலாம். பொதுவாகவே காலச்சக்கரத்துல பதினோராவது வீடு தான் கும்பராசி. எல்லா ரகசியமும் தெரிஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். நிறைய நுட்பங்கள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ராசியா இருக்கும். நினைச்சதை அடையக்கூடியதுதான் கும்பராசி. சாதிக்கு பிறந்தவங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் நீங்க பசியை தாங்கிக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பசியை நீங்க கட்டுப்படுத்துறது ரொம்ப சிரமம். பசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ருசிக்கு விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது சாப்பிட்ற சாப்பாடு ருசியா இருக்கணுங்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எதையாவது ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. தூங்க போதும் போட நீங்க தொழிலை பத்தின சிந்தனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதனாலதான் நீங்க என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பெரும்பாலும் நீங்க மத்தவங்களை வேலை வாங்கக்கூடிய தொழில் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். சமுதாயத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம உண்மையை பேசிடுவீங்க. இதனாலேயே சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்ப்புங்கிறது உண்டாகிடும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அன்பு, சாந்தம், எல்லாருக்கும் மரியாதை தெரிஞ்ச கூட குணம் இது எல்லாமே இருக்கும். நியாய அநியாயத்தை பத்தி மத்தவங்களுக்கு பயம் இல்லாம எடுத்து சொல்லிடுவீங்க. சொன்ன சொல் தவற மாட்டீங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் முரட்டு பிடிவாதம் மட்டும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச நபரா இருந்தா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க, நெருங்கி பழகுவீங்க. பிடிக்காதவங்களா இருந்தா அவங்க என்னதான் பேர் புகழ் அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கலைன்னா அவங்கள கண்டுகொள்ள மாட்டீங்க. உண்மை மட்டும் பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்க பேச்சுக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு மதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடியவங்க. எதிரில் இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான். சாந்தமா பேசினா சாந்தமாகவும், கோபமா பேசினா கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபரா இருப்பீங்க. பெரும்பாலும் தந்தை, பங்குதாரர், இந்த மாதிரி பங்காளி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மோசம் அடையக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில இருக்கலாம். இதனால இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துட்டு வர பாருங்க. சேமிக்கக்கூடிய பணங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பு. நீங்க என்னதான் உங்க குடும்பத்துக்காக பாடுபட்டாலும் சரி, உங்க வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகள் நீங்க பெற்றாலும் சேமிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதில்ல. தொடர்ந்து சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பு தான்.
அதே மாதிரி ஆடம்பர செலவெல்லாம் செய்ய மாட்டீங்க. தன்னோட குடும்பத்துக்காக இருக்கட்டும் தனக்கா இருக்கட்டும் நியாயமான செலவா இருந்தா செலவு செய்யவும் தயங்க மாட்டீங்க. சமுதாயத்துல மற்றவங்களுக்காக பாடுபடக்கூடிய குணம், ஒரு தொலைநோக்கு பார்வைங்கிறது உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்கு பின்னாடி உங்க வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்கை என்னதான் அதிகமா இருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லாத கும்பராசி அன்பர்கள் இருக்க மாட்டாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் சின்னதா சண்டை சச்சரவுங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் மனமொத்த தம்பதிகளா வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே உங்க குடும்பத்துல எந்த பாதிப்புமே இல்லை. பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் நீங்க கடன் வாங்கக்கூடாது. அப்படியே கடன் வாங்கினாலும் கடன் வாங்கிக்கிட்டே இருக்காதீங்க. இதனால உங்களுக்கு நன்மை ஏற்படாது. அதே மாதிரி நீங்க யாருக்கும் கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்காக பொறுப்பு இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே செய்யாதீங்க. பெரும்பாலும் நீங்க இது வந்துடும், இந்த பணம் கொடுத்துருவாங்கன்னு நினைச்சு கொடுக்கக்கூடிய பணம் எல்லாமே திரும்பி வராது. இவங்க கொடுக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறது கூட வந்துடும். இதனாலதான் நீங்க கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்கன்னு சொல்றது. அதே மாதிரி பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உங்களாலேயே ஏற்படும்னு சொல்லலாம். நல்ல லாபம், அபிவிருத்தி இது எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளால கூட உங்களுக்கு நல்ல வாய்ப்புங்கிறது கிடைக்கும். பெண் தெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில செஞ்சுட்டு வர வர உங்க வாழ்வு மேன்மை அடைன்னு சொல்லலாம். உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு எப்போதும் நீங்க குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா முன்னோர் வழிபாடு செய்யறது, பெண் தெய்வ வழிபாடு செய்யறது, கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கலந்து கொள்றது, இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பு. நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கிறது உடனடியாக கிடைக்காது. அது கடைசியாக தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கிடைச்சாலுமே உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நிரந்தரமாக கிடைக்கும்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க படிச்ச படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காத மாதிரி தான் இருக்கும். அனுபவ அறிவு நிறைய இருக்கிறதால உங்க வாழ்வு சிறப்பு தான். ஆயன்குடி முருகன் வழிபாடு உங்க வாழ்க்கையில ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வருஷம் ஒரு தடவையாவது கும்பகேஸ்வரர் கோவில்ல வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். பெரும்பாலும் கும்பராசி அன்புகள் நீங்க நினைக்கக்கூடிய விஷயம், நீங்க ஏதாவது ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அது உடனடியாக கிடைக்காது. கொஞ்சம் தாமதம் ஆன பின்னாடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. குறிப்பா இந்த ஆவணி மாச காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதோஷ நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க சிவபெருமான் வழிபாட்டையும் நந்தீஸ்வரர் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். தொடர்ந்து இந்த ஆவணி மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் சனி உங்க ராசியிலேயே வக்கர அடைகிறார். மேலும் ரெண்டாயிரத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதால தொடர்ந்து சர்ப்ப கிரகங்களோட ஆதிக்கம் இந்த காலத்துல அதிகமா இருக்குது. இந்த மாசம் ஏற்ற இறக்கமும் கலந்த கலவையாக தான் இருக்கும். எவ்வளவுதான் வரவு வந்தாலும் அதை காட்டுற செலவு இன்னொரு பக்கம் நிற்கும். ஆரோக்கிய தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, மனசுல இனம் புரியாத கவலை எல்லாமே ஏற்படலாம். கும்பராசியில சனி பகவான் இந்த மாசம் முழுவதும் வக்கர இயக்கத்துல இருக்கிறதால பகை கிரகங்களோட பார்வைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அவ்வளவோ நல்லா இல்லை. மனசுல மனக்குழப்பம் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கிய தொல்லை இன்னொரு பக்கம், மற்றவங்க நல்லதுக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சியில கூட வீணான பழி இன்னொரு பக்கம்னு நிறைய சிக்கல்கள் தான். எதையுமே உங்களால ஒரு திட்டமிட்டு செய்ய முடிய முடியாது. மனசுல ஒரு குழப்பம், வருமான பற்றாக்குறை, வருங்காலத்துல பத்தின ஒரு பயங்கிறது வந்துடும். இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யறது கூட உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பு தான். தொடர்ந்து ஆவணி பத்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரமா அமையும். குறிப்பா தொழில ஒரு முன்னேற்றம், கேட்ட இடத்துல உதவி, சகோதர ஒத்துழைப்பு, இது வரைக்கும் நீங்க இழந்த இழப்பு எல்லாமே ஈடு செய்ய புதுசா ஒரு வழி பிறக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல திருப்பம் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய போறீங்க. சமூகத்துல மிக அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகன யோகம் எல்லாமே அமைஞ்சிருக்குது. நல்ல காரியம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு, வசதி வாய்ப்பு எல்லாமே பெருகும், வாகன யோகம் கிடைக்கும். மாமா மச்சம் வழியில கூட இது வரைக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கலாம், அது எல்லாமே அப்படியே மாறக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டுல இருந்துட்டு வந்து தாய்நாட்டுக்கு வர முடியாம இருக்கிறவங்க, தாய்நாட்டுல இருந்துகிட்டு வெளிநாடு போக முடியாம இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல முயற்சிங்கிறது நிறைவேறும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒண்ணுக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கிறதோட அதனால உபரி வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல கிடைக்கும். இதனால உபரி வருமானம் ஏற்படலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நினைச்சதை நிறைவேறக்கூடிய மாசமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு தொகை கைகளில் புரளக்கூடிய வாய்ப்பு, வியாபார விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், ஒரு பக்கம் செலவு அதிகமா இருந்தாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அப்பப்ப ஆரோக்கிய விஷயங்களை மட்டும் நீங்க இந்த காலத்துல கவனமா எடுத்துட்டு வர பாருங்க. சனி பகவானே ராசிநாதனா அமைஞ்சிருக்கிறதால அதிக சிரமங்கிறது ஏற்படாது. தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல மிக முக்கியமா மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. முதியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்சதை தானமா செஞ்சுட்டு வாங்க. அன்னதானம் செய்யறது உங்க வாழ்வில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கறப்ப அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்துல உங்களுக்கு தொழில் வளர்ச்சி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுக்கறது நல்லது. மேலுமே தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. நீங்க உடல் ஆரோக்கிய விஷயங்களை மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி மாமன் மைத்துனர் வழியில கூட ஏற்பட்டிருந்த விரிசல்ங்கிறது இனி நீங்கும். தொடர்ந்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டீங்கன்னா எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானங்கிறது அவசியம். அதே மாதிரி சுக்கிரன் கலசர ஸ்தானத்துல இருக்கிறதால கொஞ்சம் நீங்க எதிர்பாலினத்தை விட கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கை அவசியம். அதே மாதிரி இது வரைக்குமே உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருந்த நோய் எல்லாமே விளக்கக்கூடிய வாய்ப்பு குருவோட பார்வையால அமைஞ்சிருக்குது. வேலைக்காக முயற்சிக்கக்கூடியவங்களுக்கு அதற்குண்டான பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இடம், வீடு இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம். மாரியம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா பல வகையில நன்மை உண்டாகும்னு சொல்லலாம். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமா செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிச்சுக்க முடியும். இந்த ஆவணி மாசம் நீங்க கவனமா செயல்பட வேண்டியதா தான் இருக்குது. ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறது குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பேச்சுல நிதானம் இருந்துட்டாவே எந்த பாதிப்புமே இல்லை. கேது அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரித்து வரதால தொடர்ந்து சிரமங்களுக்கு ஆளாகி வரவங்களுக்கு அடுத்து குருவோட பார்வை கிடைக்கிறதால நிறைய மாற்றம் ஏற்படும். உங்க திறமை வெளிப்படும். தொழிலில் குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால தொழில ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே விலகும். டென்ஷன் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, மனசுல ஏதாவது ஒரு சிந்தனை ஏற்பட்டு மனக்குழப்பம் ஏற்படலாம். இதனால இந்த காலத்துல நீங்க மன தெளிவு பெறது அவசியம். முடிஞ்சா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. துர்க்கையம்மன் வழிபாடுங்கிறது உங்க வாழ்வை வளமாக்கும். அதே மாதிரி பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி பெற்றுட்டு வரவங்களுக்கு இந்த ஆவணி மாசம் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. உங்க நட்சத்திரநாதனால நட்புகளுடைய ஒரு மோதல், தாய்வழி உறவுகளால சங்கடம் ஏற்படலாம். குருவோட பார்வை அஷ்டம ஜீவன விரைஸ்தானத்தில் இருக்கிறதால உங்க செல்வாக்கு வெளிப்படும். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயங்களும் கவனமா இருக்கிறது நல்லது. எதிரிகளை பொறுத்த வரைக்குமே எதிரிகள் செஞ்ச சதியிலிருந்து நீங்க வெளிவர போறீங்க. உத்தியோகத்துல ஏற்பட்டது நெருக்கடி குறையும். தொழில் வியாபாரத்துல ஒரு நல்ல லாபம், உடல்நிலையிலையும் நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு இருந்த ஏற்பட்டிருந்த பாதிப்பு இல்லாம விலகும். விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல நெருக்கடி அதிகரிச்சாலும் நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு செயல்பாட்டிலும் நீங்க கவனம் எடுத்துக்கணும். குடும்பத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். நட்பு விஷயத்துல இந்த காலத்துல கவனமா இருக்க பாருங்க. நவகிரக வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலத்துல பாதிப்புங்கிறது அவ்வளோக்கா ஏற்படாது. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.